நேற்று ஈவினிங் வந்து கோயிலில் பூஜை வச்சுருந்தாங்க. அதுக்கு நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி காலையில் மார்னிங்கு பசங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ragi semiya தான் செஞ்சுருந்தேன். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தப்ப சிஸ்டர் இதில் ragi வந்து கரைஞ்சி போயிடுதுன்னு சொல்லியிருந்தீங்க. பச்சை தண்ணியில் போட்டு லைட்டாக டூ மினிட்ஸ் மட்டும் வைங்க. சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா கரைஞ்சிரும். ஒரு இட்லி பாத்திரத்தில் கீழே துணி போட்டு, ஏன்னா கீழே அது வந்து பிடிச்சிரும், அதனால தான் எப்பயும் போல் இட்லி வைக்கிற மாதிரியே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஆறின பிறகு இதில் தேங்காய், நான் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய்யை விட நல்லெண்ணெய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ராகிக்கு. அதனால தான் நாட்டு சர்க்கரை பசங்களுக்குன்றதுனால நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு வேணால் ஜீனி கூட சேர்த்துக்கோங்க. இதை தான் பசங்களுக்கு வந்து இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு வச்சு விட்ருந்தேன். இது கூடயே பனானா வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்து அவங்களுக்கு ப்ரெட்லேயே வந்து நாட்டு சர்க்கரையும் வாழைப்பழமும் போட்டு கொடுத்துருந்தேன். நீங்கள் உங்கள் பசங்களுக்கு என்ன கொடுத்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.